பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், ஒலிமார்கள், நாதாக்கள், சுகதாக்கள், நம்மவர்கள், நம்ம குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولهم علي ذنب فأخاف أن يقتلون. صدق الله العلي العظيم. மேலும் அவர்களுக்கு என் மீது ஒரு குற்றச்சாட்டும் உண்டு, எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்களோ எனவும் நான் அஞ்சுகிறேன் என்று தெரிவித்தார் என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறார். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஃபிரௌனிடமும் அவனுடைய கூட்டத்தினால் சென்று நீங்கள் அந்த கலிமாவை எத்தி வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அவங்க மூணு செய்தியை அல்லாஹ்ட்ட சொல்றாங்க. யா அல்லாஹ், ஒன்று, அவர்கள் என்னை பொய்யர் என்று சொல்லிவிடுவார் என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொன்னார்கள். ரெண்டாவது ஒரு கோரிக்கை வைத்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், எனக்கு திக்குவாய் இருக்குது, அதனால் சரியான முறையில் பேச முடியாது. அதே நேரத்தில் என்னுடைய சகோதரன், நீங்க என் சகோதரனை நீ எனக்கு நபியாக என்னோடு அனுப்பின்னு சொன்னாங்க. ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது கோரிக்கை சொல்றாங்க, உலகும் அலைய தம்புன் ஃபஅகாஃபு ஐயக்துலூன். என் மேல அவர்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, ஒரு பாவம் இருக்குது, அதுக்காண்டி என்னை கொன்று விடுவாரோ என்று நான் அஞ்சுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு கொலை செய்திருக்கிறார்கள். அந்த கொலைக்கு பழிக்கு பழியாக இப்போ வாங்கிடுவான்னு ஒரு பயமா இருக்கு. நீ போ சொல்லிட்டு இறப்பு, அந்த ஊருக்கு போ சொல்ற, நான் ஒரு கொலை செஞ்சிருக்கேன், அந்த கொலைக்கு என்னை பழி வாங்கிட்டாரா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி மூணாவது கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படி என்ன கொலை செஞ்சாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னா, அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபியாக அனுப்புவதற்கு முன்னாடி கிபுத்தி இன ஒரு இனம் இருக்குது, கிபுத்திகள். அவங்க யாருன்னு சொன்னா ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாருக்கு கிபுத்தின்னு சொல்லுவாங்க. இஸ்ரவேலர்கள், பனி இஸ்ரவேலர் சொல்றோமா இல்லைங்களா, பனி இஸ்ரவேல் யூதர்கள். அப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பனி இஸ்ரவேலுக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க, அப்படித்தானே? கிபுத்தி மக்கள் வந்து ஃபிரௌனை வணங்கக்கூடியவர்கள், ஃபிரௌனை சார்ந்தவர்கள். இப்ப கிபுத்திலிருந்து ஒரு மனுஷன், இஸ்ரவேலரோட மனுஷன், ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கும் போது பேச்சுவார்த்தை முத்தி அந்த கிபுத்தி என்ன செஞ்சிட்டான், பனி இஸ்ரவேலர்ல ஒருத்தரை அடிச்சு போட்டான்.
அப்ப அந்த பக்கம் வந்த மூசா அலைஹிஸ்ஸலாம், அப்ப நபியா இல்ல, அவங்க நபியாக இல்ல, நபியாவதற்கு முன்னாடி அந்த பக்கமா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரோட இருக்காங்க? பனி இஸ்ராயலோட இருக்காங்க, அந்த கூட்டத்தினர்கள். அப்ப நம்ம ஊர்ல கொஞ்சம் ஒரு அந்தஸ்தான மனிதரா இருக்கிறாரு, எந்த பாவமும் செய்யாம இருக்கிறாரு, இந்த மூசாட்ட நம்ம சொல்லுவோம் சொல்லி பனி இஸ்ராயல் அடி வாங்கின பனி இஸ்ராயல் என்ன செஞ்சா என்னை ஒரு தாக்கிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் விளக்க வந்தவங்க கைப்பற்றுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் தள்ளி போங்கன்னு சொல்லி ஒரு தள்ளு தள்ளுனாங்க. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் அடிச்சாலே கண்ணு கீழே விழுந்தும். மலக்குமார் எந்த அளவுக்கு வலுவானவங்க, அந்த ரூஹு வாங்கக்கூடிய மலக்குமார் ரொம்ப ரூகை வாங்க போறேன்னு சொன்னா கண்ணத்தை அடிச்சோன்னா கண் வந்து வெளியே வந்துச்சா இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு குத்துனா கடுமையா இருக்கும். அது நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா இயற்கையா கொடுக்கிற ஒரு சக்தி, ஒரு ஆற்றல், அவங்க கைக்கு ஒரு ஆற்றல். இப்படிதான் தூக்கி போடுவாங்க நபிமார்கள். ஆனா எதிரி அலறி ஓடுவான். கல்லை தூக்கி எறியணும் அவசியம் இல்லை, கல்லை லேசா தூக்கி போட்டாலே போதும். ஏதோ பாறை உருண்டு மேல வந்து விழுந்தவோட மோசமா அலறுவானுங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நபிமாரோட கைக்கு ஒரு ஆற்றலை கொடுத்தான். அப்போ அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி தள்ளி போன ஒரு தள்ளு தள்ளுனாங்கல்ல, படாத இடத்துல பட்டு அவன் செத்து போயிட்டான். செத்து போன உடனே இந்த கிபுத்தியினர்கள் என்ன செய்வாங்க, பழிக்கு பழி வாங்குவான்னு சொல்லி மதீனை நோக்கி ஓடிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சிட்டாங்க, பனி இஸ்ரவேலர்களை விட்டு போட்டு நேர மதியனுக்கு போயிட்டாங்க. மதியனுக்கு போன உடனே அங்கதான் சுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பாக்குறாங்க. சுவைப் அலைஹிஸ்ஸலாம் நபியா இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, நல்ல மனிதரா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு என் மகள்ல யாராவது ஒரு மகளை நீங்க திருமணம் முடிச்சுக்குன்னு சொல்றாங்க. அங்க திருமணம் முடிச்சு குழந்தையெல்லாம் குட்டியெல்லாம் பெற்று எடுத்துறாங்க. அதுக்கு பிறகு நபியாக அனுப்பப்படுகிறார்கள் பனி இஸ்ரவேலர்களுக்கு. அதுக்கு பிறகு நபியா அனுப்புறாங்க. இப்ப இங்க நபியா அனுப்பின பிறகுதான் அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கிறான். ஏற்கனவே நீங்க என்ன செய்யுங்க, நீங்க ஃபிரௌன்கிட்ட போங்க, அவனோட கூட்டத்துக்கு போங்க. இப்ப இவங்க மேல என்ன இருக்குது? குற்றச்சாட்டு, கொலை குற்றச்சாட்டு இருக்கா இல்லைங்களா? இப்ப அந்த ஊருக்கு எப்படி போக முடியும்? அதுதான் பயப்படுறாங்க. யா அல்லாஹ், அந்த ஊர்ல ஒருத்தன் நான் கொலை செஞ்சிருக்கேன், அவனுக்கு என்ன பழிக்கு பழி வாங்கிட்டான்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறாங்க. புரிஞ்சுங்களா? இப்ப இவங்க அவங்க போறாங்க. இப்ப நமக்கு ஒரு நோக்கம், அநியாயமா ஒரு கொலை செய்யலாமா? அநியாயமாக ஒருத்தனை கொலை செய்யலாமா? அநியாயமா அப்ப நியாயமா கொலை செய்யலாமா? நியாயமா கொலை செய்யலாம். அநியாயமா தான் கொலை செய்யக்கூடாது, நியாயமா கொலை செய்யலாம். என்ன நியாயம்? ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை செஞ்சிருக்கான், அவனோட குடும்பத்தினே இவன் என்ன செய்யலாம், கொலை செய்யலாம். இந்த நிமிஷா வந்து இன்னைக்கு கொலை செய்ய போறானா இல்லையா? ஈரான்ல, ஐயோ ஏமன்ல, அவன் ஏற்கனவே ஒருத்தி கொலை செஞ்ச ஒருத்தி வந்து அவனை கொலை செஞ்சிருக்கான். அதுக்கான குடும்பத்தினர் பழிக்கு பழி வாங்க போறாங்க. இங்க இருந்து இந்த மனிதனை என்னாச்சு, இதுல என்ன செத்து போச்சுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப அவன் குடும்பம் என்ன செய்யறது?
அவன் நியாயமான முறையில கொலை செய்யலாம், அநியாயமான முறை யாரும் கொலை செய்யக்கூடாது. பள்ளிக்கு பள்ளி வாங்கலாம். ஒருத்தன் ஒருத்தர் கொலை செஞ்சிருக்கான், அவனு நம்ம பள்ளிக்கு பள்ளி வாங்கணும்னா அது தாராளம் வாங்கிட்டு போயிடலாம். நியாயமான முறையில கொலை செய்யலாம், அநியாயமான முறையில் யாரும் கொலை செய்யக்கூடாது, கொலை ஆரம்பிக்க கூடாது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறது, அவங்க எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது அப்படின்னு சொன்னா, இது வந்து சட்டங்கள் இறக்குவதற்கு முன்னால் நடந்த விஷயங்கள், சட்டம் இறக்கப்படுவதற்கு முன்னால் நடந்த விஷயங்கள், இது எதார்த்தமா நடந்த விஷயங்கள், எதிர்பாராத முறையில் நடந்த விஷயங்கள். அதுக்காண்டி இதுக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பது அல்ல. மறுமை நாள் அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவன்கிட்ட நன்மை எடுத்து அவனுக்கு கொடுக்கலாம். அப்படி நன்மை எடுத்து கொடுத்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறைய போறது கிடையாது. ஏன்னா நபிமார்களுக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குது, அதனால குறைய போறது இல்லை, அது அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வான். அப்ப யாரையும் யாரையும் கொலை செய்யக்கூடாது. அநியாயமான முறையில ஒரு உயிரை எடுப்பதற்கு ஹராம், மார்க்கம் தடை விதித்திருக்கிறது. ஹஜ்ஜத்துல் விதால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய இரத்தம், உங்களுடைய சொத்து, உங்களுடைய பொருள் அனைவருக்கும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, உங்கள ஒருவருடைய மான மரியாதை ஹராமாக்கப்பட்டிருக்கின்றார்கள் கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை யாரையும் கொலை செய்யக்கூடாது, ரத்தம் ஹராமாக்கப்பட்டிருக்கு சொன்னாங்களா இல்லைங்களா? ஹஜ்ஜத்துல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா இல்லைங்களா? அப்ப யாரு யாரையும் கொலை செய்யக்கூடாது. கொலை செஞ்சா பழிக்கு பழி, கொலை செஞ்சா பழிக்கு பழி வாங்க வேண்டாம், மாற்று கருத்து இல்லை. அல்லது ஈட்டு தொகை வாங்கி இந்த பிளட் மணி வாங்கி அனுப்பி விட்டுற வேண்டியதுதான். நமக்கெல்லாம் தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல பனி இஸ்ராயல்ல ஒருத்தன் 100 கொலை செஞ்சான். 100 கொலை செஞ்சுட்டு போனான், நேரம் போனான், ஒரு பாதிரியார்ட்ட போனான், ராகிபிட்ட போனான். அந்த ராகிபிட்ட போய் கேட்கிறான், நான் 100 கொலை செஞ்சிட்டேன், 100 கொலை செஞ்சிருக்கிறேன், என்ன அல்லாஹ் மன்னிப்பானா? அல்லாஹ் மன்னிப்பான், போங்க, அல்லாஹ்வுடைய நன்மை விசாலமானது, அல்லாஹ்வுடைய கிருபை விசாலமானது, நீங்க போய் அல்லாஹ்ட்ட கேளுங்க, தௌபா கேளுங்க, நீங்க இந்த ஊர்ல இருக்காங்க, பாவப்பட்ட ஊர்ல உட்காராதீங்க, நல்ல மனிதர் வாழ்கின்ற ஊருக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. அவர் நேர போனார், போய்கிட்டே இருந்தா போற வழியில மௌத்தாயிட்டாரு, போற வழியில மௌத்தாயிட்டாரு. இப்ப தௌபா இல்லாமல் மௌத்தாயிட்டான். இவனை அல்லாஹ்ல மன்னித்தானா இல்லையா? 100 கொலை செஞ்சவன ஒரு பாதிரியார்ட்ட போய் கேட்கிறான், எனக்கு தௌபா வேணும், எனக்கு தௌபா வேணும், நான் தௌபா செய்யணும், அல்லாஹ் என்ன மன்னிப்பானா? 100 கொலை செஞ்சிட்ட, ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ், 100 கொலையை செஞ்சிட்ட, இப்ப அல்லாஹ் என்னை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா நீ கேட்கும் போது, நீங்க போங்க அல்லாஹ்ல மன்னிப்பான், நீங்க நல்லவர்கள் வாழ்கின்ற பூமிக்கு போங்க, இந்த ஊர்ல இருக்காதீங்க, இந்த ஊர் பாவப்பட்ட ஊர், நீங்க நல்ல ஊருக்கு போங்கன்னு சொன்ன உடனே அவங்க போறாங்க. போற வழியில மௌத்தாயிட்டாங்க. இப்போ 2 மலக்கு போட்டி போடுறாங்க, அவனுடைய ரூஹை யார் கொண்டு போறது?
செத்து போனான் இல்லையா? 100 கொலை செஞ்சு செத்து போனானா இல்லைங்களா? இவனுடைய ரூகை யார் கைப்பற்றுறது? நல்ல மலக்குமார்கள் கைப்பற்றுறதா அல்லது அதாபு கொடுக்கக்கூடிய மலக்குமார்கள் கைப்பற்றுறதா? கடைசியில நல்ல மனிதர்களுடைய ரூகை கொண்டு செல்லக்கூடிய மலக்குமார்கள் அவனுடைய ரூகை கைப்பற்றி விட்டு அல்லாஹ்ட்ட போனாங்கன்னு சொல்லி வரலாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தருவாங்க. அப்ப இதுவெல்லாம் சட்டங்கள் இறங்கிறதுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள். இதுவெல்லாம் சட்டங்கள் ஏற்றப்படுவதற்கு முன்னால் நடந்த விஷயங்கள். அதற்கு பிறகு சட்டம் கொலைக்கு கொலை அல்லது பிளட் மணி இது கொடுத்து விட்டு நவண்டு கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் அதுக்கு பிறகு இறக்கப்பட்ட செய்திகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் ஒரு சில குழுவினர்களை ஒரு இடத்துக்கு அனுப்பி வச்சாங்க. மதீனாவில் ஒரு மதீனாக்கு எல்லைக்கு போயிட்டு வாங்க, கொஞ்சம் பதட்டமா இருக்குது, மதீனாவோட எல்லையில போய் பாருங்க, அந்நியர்கள் யாரா வந்திருக்கிறாங்களா என்னன்னு போய் பாருங்கன்னு சொன்ன நேரத்துல சஹாபாக்கள் சிலர்கள் போனாங்க, வேவு பார்க்கறதுக்காண்டி போனாங்க. அன்னைக்கு அந்த ரஜபு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, நாளைக்கு ரஜபு பிறக்குன்னு சொன்னா இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள். ரஜப் மாசத்துல கொலை செய்த யுத்தம் செய்யக்கூடாது, அப்படித்தானே? 4 புனிதமான மாதங்கள், முஹர்ரம், சஃபர், துல்காய்தா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள். இப்ப ரஜபுக்கு முன்னாடி இவங்க போறாங்க. ரஜபு நாளைக்கு பிறகுன்னா இன்னைக்கு போய் பார்க்கறாங்க, மதினாக்கு எல்லைக்கு போறாங்க. போகும்போது அங்க என்ன செய்யாங்க, சிலர் நிக்கிறாங்க. நின்ன உடனே அம்ப விட்டாங்க அந்த சஹாபிகள். அம்ப விட்ட நேரத்தில் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார். மீ 2 பேரை சிறைப்பிடித்து விட்டு ரசூல்லாட்ட வராங்க. ரசூல்லா சொன்னாங்க, உங்களை நான் தாக்குவதற்காண்டி சொன்னனா, உங்களை நான் தாக்குவதற்காண்டி சொன்னனா, போய் பார்த்துட்டு வாங்க, நிலவரம் என்னன்னு போய் பார்த்துட்டு வரணும். உங்களை யார் தாக்க சொன்னது, உங்களை எதுக்கு கை வைக்க சொன்னது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் பேசினார்கள். மறுநாள் என்ன செஞ்சிருச்சு, இறை மறுப்பாளர்களை ஒன்று கூடி ரஜப் மாசம் தெரியாம சண்டை போட்டார் முகம்மது, ரஜப் மாசம் தெரியாம சண்டை போட்டாரு, இவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி ஃபித்னா கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களை மன்னித்தான் என்று வரலாறு ஆயத்து இறக்கின பிறகு ரசூல் அவங்களோட சுமூகமான முறையில் பேசினாங்க. அப்ப யாரையும் அநியாயமான முறையில கொலை செய்யக்கூடாது. இந்த ஆயத்தை சொல்லி தருகிற பாடம் என்ன? யாரையும் அநியாயமான முறையில கொலை செய்யக்கூடாது. கொலையை விட மிகப்பெரிய பாவம் என்ன சொன்னா அதை நாம் விளங்கிக் கொள்ளணும். கொலை விட பரவாயில்ல, கொலையை விட மிகப்பெரிய பாவம் அடுத்தவரை பத்தி அவதூறு பேசுறது. அல்லாஹ் குர்ஆன் அதானே சொன்னான், வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். கொலையை விட மிகப்பெரிய கொடுமையானது, கொடுமையான பாவமானது அடுத்தவனை பற்றி தவறுதலாக குழப்பத்தை விளைவிப்பது என்றார்கள். ஆக அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஆயத்தை சொல்லித் தருகின்ற மேலோட்டமான ஒரு தகவல், யாரை யாரை அநியாயமானவர் கொலை செய்யக்கூடாது. உள்ரங்கமான ஒரு தகவல், ஃபித்னா என்ற அடிப்படையில் யாரையும் யாரையும் சாய்க்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது என்பதையும் இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித்தர மேலான பாடம். அல்லாஹ் ரப்புல்லால் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின்.
யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.